திருக்குறள் அதிகாரம் நூற்றி இருபத்தி ஐந்து நெஞ்சொடு கிளத்தல். குறள் நினைத்தொன்று சொல்லாயோ நெஞ்சே எனைத்தொன்றும் எவ்வநோய் தீர்க்கு மருந்து. குறள் விளக்கம்: எந்த மருந்தினாலும் தீராத என் காதல் நோய் தீர்ந்திட ஏதாவது ஒரு மருந்தை நினைத்துப் பார்த்து நெஞ்சே உன்னால் சொல்ல முடியுமா? குறள் நினைத்தொன்று சொல்லாயோ நெஞ்சே எனைத்தொன்றும் எவ்வநோய் தீர்க்கு மருந்து. குறள் காதலவரிலர் ஆகநீ நோவது பேதமை வாழியென் நெஞ்சு. குறள் விளக்கம்: அவர் நமது காதலை மதித்து நம்மிடம் வராத போது நெஞ்சே நீ மட்டும் அவரை நினைத்து வருந்துவது அறியாமையாகும். நீ வாழ்க. குறள் காதலவரிலர் ஆகநீ நோவது பேதமை வாழியென் நெஞ்சு. குறள் இருந்துள்ளி என்பரிதல் நெஞ்சே பரிந்துள்ளல் பைதல்நோய் செய்தார்கண் இல். குறள் விளக்கம்: பிரிவுத் துன்பம் தந்த காதலருக்கு நம்மிடம் இரக்கமில்லாத போது நெஞ்சே நீ மட்டும் இங்கிருந்து கொண்டு அவரை எண்ணிக் கலங்குவதால் என்ன பயன்? குறள் இருந்துள்ளி என்பரிதல் நெஞ்சே பரிந்துள்ளல் பைதல்நோய் செய்தார்கண் இல். குறள் கண்ணும் கொளச்சேரி நெஞ்சே இவையென்னைத் தின்னும் அவர்காணல் உற்று. குறள் விளக்கம்: நெஞ்சே நீ அவரைக் காணச் சென்றால் என் கண்களையும் உடன் கொண்டு செல். அவற்றை விட்டுவிட்டு நீ போய்விடுவாயானால் அவரைக் காண விரும்பும் என் கண்கள் என்னை தின்பன போல் வருத்தும். குறள் கண்ணும் கொளச்சேரி நெஞ்சே இவையென்னைத் தின்னும் அவர்காணல் உற்று. குறள் செற்றார் எனக்கை விடலுண்டோ நெஞ்சேயாம் உற்றால் உறாஅ தவர். குறள் விளக்கம்: நெஞ்சே நாம் விரும்பினாலும் நம்மை விரும்பி வராத அவர் நம்மை வெறுத்து விட்டார் என நினைத்து அவர் மீது கொண்ட காதலை கைவிட்டுவிட முடியுமா? குறள் செற்றார் எனக்கை விடலுண்டோ நெஞ்சேயாம் உற்றால் உறாஅ தவர். குறள் கலந்துணர்த்தும் காதலர் கண்டார் புலந்துணராய் பொய்க்காய்வு காய்தியென் நெஞ்சு. குறள் விளக்கம்: நெஞ்சே கூடிக் கலந்து ஊடலை நீக்கும் காதலரைக் கண்டால் ஒரு தடவை கூட பிணங்கியறியாத நீ இப்போது அவர் மீது கொள்ளுகிற கோபம் பொய்யானதுதானே? குறள் கலந்துணர்த்தும் காதலர் கண்டார் புலந்துணராய் பொய்க்காய்வு காய்தியென் நெஞ்சு. குறள் காமம் விடுவொன்றோ நான்விடு நன்னெஞ்சே யானோ பொறேனிவ் விரண்டு. குறள் விளக்கம்: நல்ல நெஞ்சே, ஒன்று காதல் விருப்பத்தை விடு அல்லது நாணத்தை விடு. இரண்டையுமே விட முடியாது என்பது உன் எண்ணம் என்றால் ஒன்றிற்கொன்று வேறுபட்ட இந்த இரண்டையும் சேர்த்துத் தாங்கும் ஆற்றல் எனக்கு இல்லை. குறள் காமம் விடுவன்றோ நான்விடு நன்னெஞ்சே யானோ பொறேனிவ் விரண்டு.
குறள் பரிந்தவர் நல்காரென் றேங்கிப் பிரிந்தவர் பின்செல்வாய் பேதையென் நெஞ்சு. குறள் விளக்கம்: நம்மீது இரக்கமின்றி பிரிந்து சென்று விட்டாரே என்று ஏங்கிடும் அதே வேளையில் பிரிந்தவர் பின்னாலேயே சென்று கொண்டிருக்கும் என் நெஞ்சம் ஓர் அறிவற்ற பேதை போன்றதாகும். குறள் பரிந்தவர் நல்காரென் றேங்கிப் பிரிந்தவர் பின்செல்வாய் பேதையென் நெஞ்சு. குறள் உள்ளத்தார் காதலவராக உள்ளினி யாருளைச் சேரியென் நெஞ்சு. குறள் விளக்கம்: உள்ளத்திலேயே காதலர் குடிகொண்டிருக்கும் போது நெஞ்சமே, நீ அவரை நினைத்து வெளியே எவரிடம் தேடி அலைகிறாய்? குறள் உள்ளத்தார் காதலவராக உள்ளினி யாருளைச் சேரியென் நெஞ்சு. குறள் துன்னாத் துறந்தாரை நெஞ்சத் துடையேமா இன்னும் இலத்தும் கவின். குறள் விளக்கம்: நம்மை கலவாமல் பிரிந்து போனவரை நாம் நம் மனதிற்குள்ளேயே கொண்டிருப்பதால் முன்பு இழந்த புற அழகை மட்டுமே அன்று இருக்கும் அக அழகையும் இழக்கப் போகிறோம். குறள் துன்னாத் துறந்தாரை நெஞ்சத் துடையேமா இன்னும் இலத்தும் கவின்.